எத்தனை சபைகள் கண்டோம், எத்தனை எத்தனை பகையும் கண்டோம், அத்தனையும் சூடங்காட்டி சுட்டு போடு, மெட்டு போடு, மெட்டு போடு, என் தாய் கொடுத்த தமிழுக்கில்லை தட்டுப்பாடு, மெட்டு போடு, மெட்டு.
வணக்கம். மகாசக்தி MASANI AMMAN கோயில் தலைமை கர்த்தா SENTHIL MASANI பேசுகிறேன். அதாவது நம்ம நிறையா பேசிக்கிட்டே இருக்கோம், நிறையா விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஸ்ரீ செந்தில் மாசாணின்ற சேனல் இருக்குது. ஆன்மீகமும் அடியேனுன்ற ஒரு சேனல் நல்ல ஸ்பீடான வேகத்தில் போகுது. இந்த தலைப்பை கொடுத்தவங்களுக்கே பெரிய நன்றியை சொல்லணும். அதாவது எல்லாமே நம்ம பழக பழகதே பலவிதமான விஷயம் தெரியும் அப்படின்றத இந்த ஆன்மீகமும் அடியேனுன்னா அந்த ஆன்மீகன்றதே பெரிய ஒரு பதவி. அதில் அடியேன்னா எப்பயுமே அம்பாளோட அடிநிழல்ல இருந்து அவளுக்கு சேவகம் பண்ணணுன்ற அடியேனா இருந்தா போதுன்ற ஒரு முன்னுதாரணத்தை சொல்லிதேன்னு சொல்கிறோம். அதில் சிறப்பாக இந்த வைகாசி மாதம் சிறப்பாக போய்கிட்டே இருக்குது. இதில் பௌர்ணமி, வைகாசி பௌர்ணமி ஒரு சிறப்பான பௌர்ணமி வருது. அந்த வைகாசி பௌர்ணமியோட எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் கண்ட ஒரு பெரிய அதிசயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காளியம்மனுக்கு பூஜை பண்ணி இந்த அடியேன் வாழ்கிற வாழ்க்கை அத்தனையுமே அந்த காளியம்மன் போட்ட பிச்சை. அதில் நீங்கள் கேட்கலாம், அதாவது மகாசக்தி MASANI AMMAN, SENTHIL MASANI இப்படின்ட்டு காளியம்மன் போட்ட பிச்சை அப்படின்னா ஒரு குழந்தைய எடுத்த உடனே யாரும் வாங்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு அந்த குழந்தைய நர்ஸுக்கு நன்றி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பெத்த தாய் தகப்பனுக்கு நன்றி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் காலத்தில் யார் அந்த பிள்ளைக்கு ஜீனி தண்ணி வச்சாங்களோ அவங்க குண மாதிரியே வருதுன்னு நன்றி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க படிக்கிற ஆசானுக்கு நன்றி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பயணமாக வர்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நன்றி சொல்லுவாங்க. அந்த மாதிரி MASANI AMMAN அந்த காளியம்மனோட உத்தரவின் பேர்லவே மாசாணியம்மனுக்கு அடியெடுத்து வச்சோம். அந்த காளியம்மனோட திருவிழா இந்த மாதம். அந்த சிறப்பை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லுவேன். நிறையாவே சொல்லணுன்ற ஆசை. எல்லாருக்கும் எல்லா விஷயங்களையும் அம்பாள் புண்ணியத்தில் தெரிஞ்சுக்கிறணும். ஆனால் ஆன்மீகம் வளரல வளரலன்னு நினைக்கிறாங்க. ஆன்மீகம் ரொம்ப நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, 6 மணிக்கு ஆன்மீகமும் அடியேனுன்ற போட்ட சேனல் ஒரு 8 மணிக்குள்ள ஒரு 450 பேரை வந்து விறுவிறுவிறுன்னு பார்க்க விட்டுருக்கு அப்படின்னா ஆன்மீகம் வளர்ற வாசிதான் அதை வந்து மக்கள் விரும்பி பார்க்குறாங்க. நம்ம கிட்ட சொல்லலாம், நான் பக்தி இல்லை, நான் சாமி இல்லை அப்படின்னு. அவங்கவுங்க மனசுக்குள்ள நிறைய இருந்துக்கிட்டே இருக்கிற வாசிதான் இவ்வளோ தூரத்துக்கு விறுவிறுப்பாக போகுதுன்றத இது ஒரு உதாரணமாக தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனியில் வர்ற பௌர்ணமி வந்து குரு பௌர்ணமி. நம்ம MASANI AMMAN கோயிலில் வந்து துர்காலட்சுமி சரஸ்வதியை வச்சு ஜண்டி ஹோமமாக பண்ணி நிறையா வந்து ஹோம திரவியங்களையும் 3 பட்டு புடவையும் அம்பாளுக்கு யாகத்தில் பூர்ணாகதி போட்டு அந்த பௌர்ணமியை சிறப்பாக கொண்டாடுவோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து ஆடி மாதம் திருவிழாவுக்கு முன்னாடி ஆனி பௌர்ணமி வரைக்கும் 12 பௌர்ணமி நிறைவாக வந்து கோவிலில் முடிஞ்சு அம்பாள் ஜண்டிகா தேவியா துர்காலட்சுமி சரஸ்வதியா உக்காந்து அதுக்கப்புறம் அம்பாள் வந்து அடியெடுத்து கொடுத்து அந்த ஆடி மாதம் அவ ஆடி திருவிழாவுக்கு வந்து அவ சரியான முறையில் மக்களுக்கு அருள் பாவிச்சு எல்லாம் பண்ணணும் அப்படின்றதுக்கு ஆனி பௌர்ணமியில நம்ம ஜண்டி ஹோமம் பண்ணுவோம். பண்ணி முடிச்சுட்டு அந்த ஆடியில வர்ற அமாவாசை அன்னைக்கு அம்பாளுக்கு வந்து பச்சை மூங்கில கொடிமரம் வெட்டி அந்த தட்சிணாயன புண்ணிய காலம், அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம்னா ஆடி மாசத்துல இருந்து தை மாசத்து வரைக்கும், தை மாசத்துல இருந்து ஆடி மாசத்து வரைக்கும் உத்தராயண புண்ணிய காலம். அந்த உத்தராயண புண்ணிய காலத்துல நம்ம ஆனைமலை MASANI AMMAN கோயிலுக்கு தை அமாவாசையில கொடியேற்றி வர்ற பௌர்ணமியில திருவிழா தொடங்கும். அப்ப வந்து அம்மா வந்து சூரியன் சந்திரன் மாதிரி கணக்கு வச்சு நான் 2 கண்ணுமா இருக்கிறேன் மகனே அப்படின்னு சொல்லி அந்த ஆனைமலை மாசாணியம்மனுக்கு வந்து தை மாசத்தையும் நம்ம தொட்டமாந்துறையில படுத்திருக்கிற மாசாணியம்மனுக்கு ஆடி மாசத்தையும் அம்பாள் வகுத்த ஒரு நீதி அதுபடியே பண்ணிக்கிட்டு இருக்கோம். சில மனிதர்கள்லாம் வந்து ஆடி வந்து மழை காலம், காத்து காலம், இதை ஏன் உங்க தோதுக்கு வைக்கணும்லாம் நிறைய எங்க கிட்ட கேட்டு, நம்ம வந்து ஏன் நம்ம தோதுக்கு வைக்கணும், நாம இருக்க போறது 1000 காலமா? அது கிடையாது. எல்லா காலத்தையும் நிர்ணயம் பண்ணக்கூடிய முக்காலு உணர்ந்த அந்த முக்கனியா இருக்கிற MASANI AMMAN சொல்ற சொல்லுதே எல்லா சொல்லும் உருவேறும். ஏன் இதெல்லாம் வந்து சாமி இவ்வளோ தூரம் சொல்றாரு அப்படின்னா, இந்த கோவில் கட்டுறதுக்கு எத்தனையோ பேர் எத்தனையோ விதங்கள்ல எவ்வளவோ நல்லது பண்ணியிருந்தா கூட காலங்கள் போக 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 அத்தனை பேரும் அவங்க அவங்க இடத்துல இருந்து அந்த தாயோட பாத சன்னதியில வந்து நானுன்னு சொல்லக்கூடாது, நம்மளை நம்பி எத்தனையோ மக்கள் எத்தனையோ பேர் வந்து இப்ப இருக்கிறாங்க. அப்ப காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய அதிகாரமும் நம்ம கையில கிடையாது, அந்த தாயோட கையில அப்படின்னு சொல்லிட்டு ஆடி அமாவாசை அன்னைக்கு அந்த அம்பாளுக்கு கொடியேத்திட்டு அவளோட அக்னி கோலத்தை வந்து அவ வந்து சாந்தப்படுத்துறதுக்கு அந்த ஆடி 1ல இருந்து 2 கால அபிஷேகங்களை அம்பாளுக்கு உறுதி பண்ணிட்டு அந்த 2 கால அபிஷேகத்துல கட்டளைதாரர்களை முடிவு பண்ணி அந்த 2 காலத்துக்கும் கட்டளைதாரர்களை முடிவு பண்ணி திரும்ப வந்து ஆத்துல இருந்து நீர் எடுத்துட்டு வந்து அந்த அம்மாவுக்கு புனித குளத்தினால புனித கங்கையினால 19 நாளும் அந்த அம்பாளுக்கு அபிஷேகம் நடக்கும். அது ஒரு பெரிய சிறப்பு ஆடி அமாவாசையில இருந்து. அதுக்கப்புறம் ஆடியில வர்ற அமாவாசை முடிஞ்சு பிரதோஷத்தன்னைக்கு காலையில நம்ம கம்பம் கௌமாரியம்மன்ல இருந்து, ஏன் கம்பம் கௌமாரியம்மன் அப்படின்னா நம்ம ஊருக்கு அந்த மாசாணி அம்மனை வர வைத்த எல்லை தெய்வத்துக்கு அங்க இருந்து பால் குடங்க வரும். அந்த பால் குடங்களை வந்து அம்பாளை சாந்தப்படுத்தி முடிச்சுட்டு அன்னைக்கு பேச்சியம்மனுக்கு ஒரு தனி அலங்காரம் நடக்கும். ஏன் தனி அலங்காரம் பேச்சியம்மனுக்கு நடக்கும் அப்படின்னா, மாசாணி தலவிரிச்சா மக்களெல்லாம் கூத்தாடுவாங்க, நம்ம பேச்சு தலவிரிச்சா பேய்களெல்லாம் கூத்தாடுவாங்கன்ற மாதிரி அந்த பேச்சியை அலங்காரம் பண்ணிட்டு அன்னைக்கு வந்து மயான பூஜைன்ற ஒரு மயான பூஜை நடக்கும். அதே மாதிரி இந்த மயான பூஜை வந்து ஆனைமலை கோவில்ல வந்து மயானம் சுடுகாட்டுல நடக்கும். இந்த அம்பாள் என்ன நினைச்சாலோ அந்த சுடுகாடுன்ற ஒரு இடத்த வந்து அவ முடிவு பண்ணினாலும் நம்ம கோவிலோட மண்டபத்திலேயேவும் அவளுக்கு மயான மேடைன்ற ஒரு மேடையை அமைச்சு அதுல அம்பாளை வந்து உருவமா பண்ணி அன்னைக்கு வந்து அந்த அம்பாளுக்கு வந்து தாய் வீட்டு சீரா அவங்களோட பிறந்த மகளா இருக்கிறவங்க அந்த தாய் வீட்டு சீரை கொண்டு வந்து அவளுக்கு பட்டும் பலவிதமான ஆடைகளும் பழங்களும் பலவிதமான மேல வாத்தியங்களும் இதெல்லாம் கொண்டு வந்து அம்பாளுக்கு போட்டு அந்த பூஜை சிறப்பா நடக்கும். அதாவது MASANI AMMAN வந்து மயான மேடையில எழுந்தருள செய்து அந்த அம்பாளை வந்து பூஜை பண்ணி அந்த சக்தி மண் எடுக்கிறது பூஜை நடக்கும். அது இந்த கோவில்ல வந்து இந்த 6 ஆண்டு காலமா வந்து இரவு 12 மணிக்கு நடந்த பூஜைய மக்களோட வேண்டுதலுக்கு இணங்கி இந்த வருஷம் இருந்து ஒரு 8:30 மணிக்கெல்லாம் அந்த மயான பூஜை ஆரம்பிச்சு நிறைவு பண்ணி முடிச்சிருவாங்க. முடிச்சதுக்கப்புறம் மாண்டார் எலும்பெல்லாம் மீண்டும் எடுக்கக்கூடிய ஒரு சக்தி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு, அதாவது MASANI AMMAN வந்து சாந்தத்துக்கெல்லாம் சாந்தமா இருந்தாலும் அவ மயான இடத்துல வந்து அவ நடனம் புரிஞ்சு அந்த மனிதரோட எலும்பை வந்து வாயில கவ்வி அவ ஆக்ரோஷமா ஆடுறப்ப இந்த மக்கள் கூடி நிற்கிற மக்கள் அத்தனை பேத்துக்கும் எந்த விதமான தீட்டு திவாசு காத்து கருப்பு இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தா அது எல்லாம் போயிரும். குழந்தையோட வந்து நிற்கிறவங்களுக்கு தைரியமான ஒரு விஷயம் வந்து குழந்தைகளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சித்தம் தெளியாம இருக்கிறவங்களுக்கு கூட சித்தம் தெளியும். பித்து பிடிச்சவங்களுக்கு கூட அந்த பித்தெல்லாம் தெளிஞ்சிரும். ஏன் இதெல்லாம் இவ்வளவு அழுத்தமா இன்னைக்கு சொல்ல வச்சிருக்க அப்படின்னா, இந்த மயான பூஜைன்றத வந்து ஒரு தப்பான கண்ணோட்டத்துல ஒரு பயமுறுத்தல் மாதிரி பார்த்து சில பேர் அவங்களுக்கு தெரியாத வார்த்தையும் பெருசா சொல்லி இந்த பயமுறுத்தல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அப்ப அந்த சக்தி மண்ணை எடுத்து முடிச்சிட்டு மறாவது நாள் வந்து மாசாணி அம்மனுக்கு சக்தி கும்பம்னு சொல்லிட்டு அதை ஆத்துல கொண்டு போய் அந்த சக்தி மண்ணை வந்து கலசத்துல வச்சு அந்த கலசத்தை தலையால தூக்கிட்டு வந்து அது வரைக்கும் கோவில் கருவறை வந்து திறக்கப்படாது. அந்த சக்தியை கொண்டு வந்து வச்சதுக்கப்புறம் பம்ப மேல வாத்தியங்கள் வெடி முழக்கங்கள் ஏற்பட்டதுக்கப்புறம் அம்பாளோட கதவை சன்னதியை திறந்து அந்த அம்பாள் உள்ள இருப்பா. அதுக்கப்புறம் வந்து அந்த பூத்த புதுமலரா புதுவிதமான ஒரு அருளோட அவன் நிறைஞ்சு இருக்கிறப்ப அப்ப மக்கள் நினைக்கிற வேண்டுதல் ஆயிரங்கண் பானை தீச்சட்டி, அதுக்கப்புறமும் எடுக்கிற பால் குடம், அதுக்கப்புறம் அவங்க அழகு குத்துற வேண்டுதல், அதுக்கப்புறம் அவங்க என்னெல்லாம் நினைக்கிறாங்க அந்த வேண்டுதலை பூரா சீரும் சிறப்புமா அன்னைக்கு செஞ்சுக்கிருவாங்க. செஞ்சு முடிச்சுட்டு அம்பாள் வந்து வீதி உலா வருவா. அதாவது பூந்தேர்ல வந்து அம்பாள் வந்து கம்பத்து எல்லையை சுத்தி முடிச்சுட்டு அம்பாள் சந்தோஷமா வந்ததுக்கப்புறம் அன்னைக்கு இரவு வந்து பூக்குழிக்கு வந்து குண்டம் சொல்லுவாங்க. அந்த பூக்குழிக்கு வந்து அம்பாளுக்கு வந்து விறக வந்து பூ மாதிரி நெருப்ப மூட்டி எத்தனை ஜனங்க எத்தனை விதத்துல அவளுக்கு ஆரவார கோஷங்கள் போட்டு அத்தனை பேரும் அந்த பூ வந்து வானத்துக்கும் இதுக்கும் எரிஞ்ச மாதிரி அந்த பூ எரிஞ்சிரவதை பார்த்தாலே ஒரு விதமான பயம் கொடுக்கும். அந்த பூ இது பண்ணிட்டு அம்பாள் கிட்ட வந்து அவங்க பூ மிதிக்கிறப்ப நீ வந்து ஒரு குளிர்ச்சியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதம்ன்ற ஒரு பொருளை வந்து அம்பாளுக்கு வந்து உடம்புல சாத்திடுவாங்க. சாத்தி முடிச்சிட்டு அந்த நெருப்பு வந்து மலரா இருக்கிற நெருப்பை பார்த்துட்டு திரும்ப வந்து அம்பாள் ஆத்துக்கு போய் அங்க இருந்து அவளுக்கு வந்து ஒரு சக்தி கலசம் புறப்பட்டு வரும். அந்த சக்தி கலசம் வந்து அவ கோயில்ல வச்சுட்டு அவ கையில உருட்டுற பூப்பந்தை வச்சு அம்பாளோட முன்னாடி நின்று, அம்மா முந்தானி சிறகைய நீ ஏத்திட்டு வாமா, உன் முந்தானையை தூக்கி இந்த அக்னியில விரிச்சு விடுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்பாளை நினைச்சு இறங்கி வர்றதுதான் இங்க இருக்கிற குண்டன் திருவிழா. அதாவது அந்த அம்பாள் வந்து சந்தோஷமான விஷயமா அம்பாள் வந்து அந்த பூவுல இறங்கி கொடுத்துருவா. அதே பெண்கள் வந்து அந்த பூவை அள்ளி போடுறோம். அதாவது ஏன் இந்த மாசாணி அம்மனுக்கு வந்து பெண்கள் பூவள்ளி போடுறாங்க, ஆண்கள் மிதிக்கிறாங்க அப்படின்னா, உன்னோட கஷ்டம் மட்டும் இல்லை தாயே, உனக்கெல்லாம் நாங்கெல்லாம் இருக்கோம் சப்போர்ட்டா அப்படின்னு சொல்லி மாசாணி அம்மனோட ஒரு விஷயத்துல கலந்து இருக்கிறப்ப Masani Amman ரெண்டு கையையும் தாங்கி இந்த மக்களை அணைச்சு வாரி வழங்கி வச்சுக்கிறா. வச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து சாயந்தரம் வந்து இந்த சந்தோஷத்தை வந்து ஒரு நல்ல விதமாக கொண்டாடுறதுக்கு பாரி, அதாவது முளைப்பயிர் பாரி எடுத்து அம்பாளுக்கு எல்லாரும் அந்த அம்மனுக்கு வந்து ஆரவார சந்தோஷத்தோட இது பண்ணி அதை ஆற்றுல வந்து கலக்கி விடுறாங்க. கலக்கி விட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம மாசாணி அம்மனை வந்து திருப்பி கொண்டு வந்து ஆற்றுல வந்து போய் கரைக்கணும். அதாவது இதையும் கேட்பாங்க. ஏன்னா ஆன்மீகம் வளர்ந்த மாதிரியும் அறிவு வளர்ந்த மாதிரியும் சில பேருக்கு கேள்விகள் மட்டும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும், பதில் சொல்ல தெரியாட்டினாலும். ஏன் மாசாணி அம்மனை போய் திருப்பி ஆற்றுல கொண்டு போய் கலக்குறாங்க அப்படின்னா, அந்த அம்பாள் வந்து கல்யாண வீட்டில் இருக்கிற சந்தோஷமும் துக்க வீட்டில் இருக்கிற துக்கமும் வருஷம் முழுக்க இருந்தா யாருனாலையும் தாங்க முடியாதுன்றதுக்கு அந்த திருவிழா காலத்துல வந்து அவ உச்சாடனையா வந்து இவ்வளோ ஒரு ஆரவாரமா வர்ற அம்பால தினம் தினம் வச்சு இத்தனை மக்களும் அவகிட்ட இருக்க முடியாதுன்ற ஒரு விஷயத்துக்கு, அதாவது 1000 வாட்ஸ் பல்பை வந்து ஒரு நேரம் போட்டு பிரகாசமா நம்ம பார்க்குற மாதிரி எல்லா நேரமும் போட்டாலும் முகம் கூசுன்ற மாதிரி திருவிழாவில் இருக்கிற சந்தோஷம் அன்னைக்கு அவ அள்ளி கொடுக்குறா அப்படின்னா, அடுத்து வந்து அவ வந்து எல்லா நிலையும் கடந்து அவ வர்றா அப்படின்றதுக்கு அந்த சக்தி எடுத்த கும்பத்தை கொண்டு போய் ஆற்றுல வந்து கரைச்சி விட்டுறது. கரைச்சி எல்லாம் விட்டு முடிச்சுட்டு அம்பால வந்து அந்த கீதம் பாடி அம்பால வந்து சாந்த நிலையை ஆக்கிடுவோம். ஆக்கி முடிச்சுட்டு இங்கே ஒரு புதுமையான விழா என்ன அப்படின்னா, அந்த ஏத்துன கொடியை வந்து மறுநாள் காலையில இறக்கிட்டு நம்ம ஐயா மகாமுனி ஐயாவுக்கு பூஜை நடக்கும். அதாவது உனக்கு முன்னோடியா இருந்து செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேம்மா. அந்த செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு MASANI AMMAN பார்த்து கொண்டாடக்கூடிய ஒரு பெரும் திருவிழா நம்ம மகாமுனி ஐயா பூஜை நடக்கும். அந்த பூஜைக்கு நல்லா ஆரவாரமாக அந்த அவருக்கு வேண்டியதை பண்ணி சாதங்கள் 5 வகை பண்ணி, அதாவது கலசத்தில் வந்து நீராக கொடுத்து பூச்செண்டா MASANI AMMAN கொடுத்து அந்த பூலோகத்தில் உருவாக்குன மாதிரி இந்த மகாமுனிக்கு ஒரு பூஜை உருவாகும். அந்த மகாமுனி பூஜையில் வந்து குழந்தை இல்லாத அத்தனை பேத்துக்கும் அவர் அருள் பிரசாதமாக கொடுப்பார். அவர் சாப்பிட்ட பிரசாதத்தை கொடுக்குறப்ப அடுத்த ஆண்டு யாருக்கெல்லாம் அந்த குழந்தை இல்லாமல் பிரசாதம் கிடைக்குதோ அவங்கெல்லாம் குழந்தையோட வந்து அவர்கிட்ட நிற்பாங்கன்றது ஐதீகம். ஐதீகமாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு உண்மை. அவரை வந்து ஒரு ஆர வாரமாக இந்த குண்டை இறங்கி முடித்தவங்க, புதுசாக வந்தவங்க எல்லாரும் அந்த பூஜையை பார்த்து சீரும் சிறப்புமாக இருந்து சாப்பிட்டு போவாங்க. இதில் இந்த 5 நாள் வந்து நம்ம சிறப்பான ஒரு அன்னதானம் பண்ணுவோம். அது முடிஞ்ச மறுநாள் வந்து அவங்கவுங்க ஊருக்கு போகிறப்ப இயற்கையாக நம்ம அனுப்பிச்சி விடுற மாதிரி உற்சவ சாந்தின்ற பூஜை மகா பாலாபிஷேகமாக நம்ம மாசாணி அம்மனுக்கு நடந்து திருவிழா வந்து நல்ல முறையில் வந்து நடக்கும், நடந்துக்கிட்டே இருக்கு. இதை வந்து அவ சொன்ன மாதிரி எல்லாமே நடக்கும். இதெல்லாம் ஏன் இந்த அடியேன் வந்து சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கும் அந்த கால நேரம் எவ்வளோ தூரம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறோம். அதே மாதிரி இந்த வீடியோ எடுக்கிறவங்க இதை வந்து யூடியூப்பில் போடணும்னு சொல்கிறப்ப இன்னைக்கு வந்து அவங்களுக்கே புரியாத ஒரு விஷயம் என்னன்னா, ஏதோ ஒரு உருவத்தில் வந்து இதை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு பேசணும். ஆனால் அந்த அம்பாள் வந்து இந்த விஷயத்தை பூரா நான் கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கவுளி மாதிரி சுற்றி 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 எல்லா இடத்துலையும் சொல்கிறா. அப்ப அந்த தாய் எவ்வளோ தூரம் நம்ம கூட இருக்கா அப்படின்றதுக்கு இதை விட உதாரணமா தெரியப்படுத்த முடியாது. அதாவது 100 பேர் இருந்தா கூட ஒரு கைதட்டணுன்ற விஷயத்துக்கு கைதட்ட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இதுல அவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்களோ அவங்க அதுல. ஆனா தெய்வ நிலையில இருக்கிறப்ப அந்த பள்ளி வைக்குது பாருங்க சவணம், இதுவே வந்து ஒரு பெரும் பாக்கியமான விஷயம். இப்ப தொடர்ச்சியா வந்து 20 முறைக்கு மேல சொல்லியிருக்க. அப்ப பேச்சை நிறுத்தணும், பேச்சை இதோட முடிக்கணும் நம்ம நினைச்சாலும் அந்த பள்ளின்றது ஏன் இந்த பள்ளின்றதை நான் சொல்றேன் அப்படின்னா காலதேவன் தான் அது சொல்ற சவணம், உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காண்டி சொல்றேன். அது திரும்ப திரும்ப சொல்றப்ப நான் எந்த இடத்துலையும் எந்த பேச்சையும் நிறுத்தாம எனக்கு தொடர்ச்சியா அவ கொடுக்குறா அப்படின்னா நான் வந்து படிச்சு வாங்கின பட்டம் கிடையாது.
அவளோட காலை தொழுது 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 கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சு எவ்வளவோ விஷயங்களை பார்த்து இந்த கோட்டையில கொண்டு வந்து கொடி கட்டி ஒரு ராஜா மாதிரி உட்கார வச்சிருக்கிற என் தாய் மகாராணி மாசாணி அம்மனுக்கும், அந்த மடப்புரம் பத்திரகாளி அம்மனுக்கும், காளி குமராய் அம்மாவுக்கும், இந்த சுத்தி இருக்கிற எண்ணற்ற தெய்வங்களுக்கும், எண்ணற்ற ரிஷிமார்களுக்கும், தேவர்களுக்கும் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய நன்றியை சொல்லி இன்னைக்கு இந்த வாய்ப்பை இதை எடுக்கணும்னு சொல்லி வந்த சக்தின்ற தம்பிக்கும் கோடான கோடி நன்றியை சொல்லணும். நம்மக்கிட்ட ஒரு ஊத்தா இருந்தாலும் ஒரு விஷயம், அதை வந்து கரெக்டான இடத்துல போட்டாத்தேன் அந்த ஊத்து வந்து எடுத்து கிளீனாக கொடுக்கும் அப்படின்ற உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இதை விட எந்த ஒரு உதாரணமும் சொல்ல முடியாது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.